தூத்துக்குடியில் பெருந்தலைவர் காமராஜரின் 122வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் எஸ்.பி சண்முகநாதன், அமைப்புச் செயலாளர் சின்னத்துரை ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தூத்துக்குடியில் பெருந்தலைவர் காமராஜரின் 122வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் தூத்துக்குடி வ.உ.சி மார்க்கெட் முன்புறம் அமைந்துள்ள காமராஜரின் திருவுருவச் சிலைக்கு தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ்.பி சண்முகநாதன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கழக அமைப்புச் செயலாளர் என். சின்னத்துரை, மாவட்ட அவைத்தலைவர் வழக்கறிஞர் திருப்பாற்கடல், முன்னாள் மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர் சுதாகர், மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் திருச்சிற்றம்பலம், மாவட்ட இளம்பெண் பாசறை பொருளாளர் புல்லட் பரிபூரண ராஜா, மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பில்லா விக்னேஷ், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க ஆட்டோ ஓட்டுநர் அணி செயலாளர் நிலாச்சந்திரன், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் சரவணபெருமாள், வக்கீல் முனியசாமி, தூத்துக்குடி பொற்கிழி ஜான்சன் தேவராஜ், மாநகராட்சி எதிர்க்கட்சி கொறடா வக்கீல் மந்திரமூர்த்தி, பகுதி கழக செயலாளர் ஜெயகணேஷ் முருகன், வட்டச் செயலாளர் நௌஷாத், KKP Vijayan, மகளிர் அணி ராஜேஸ்வரி, சகாயராஜ், யுவன் பாலா, சாம்ராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முன்னதாக மாலை அணிவிக்க வருகை தந்த மாவட்ட செயலாளர் சண்முகநாதனுக்கு பகுதி செயலாளர் ஜெயகணேஷ் சால்வை அணிவித்து வரவேற்றார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.